Vijay அவர்களுடைய கட்சியை தவெகவே மறுத்திருக்கணும், நாங்கள் இந்த சந்தில் நடத்த மாட்டோம்னு. இந்த அரசாங்கம் பொறுப்புள்ள நல்ல சிந்தனை உள்ள அரசா இந்த திமுக அரசு பொறுப்பற்ற மோசமான ஒரு அரசாங்கம். அதனால தான் அவங்க நீங்கள் சந்தில் கொடுக்குறீங்க.
இல்லை, எந்த ஒரு அரசாங்கமும் பொதுமக்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல.
ஏன் சொல்றேன், எந்த ஒரு அரசாங்கம் நினைக்க மாட்டாங்க. இது திமுக அரசுங்கிறத மறக்கப்படாது.
மக்களுடைய உயிரில் அக்கறை இருக்க போய் தான் மூன்று மணிக்கு கரூருக்கு விரைகிறாரு முதலமைச்சர் அவர்கள்.
இல்லாதவர் அதனால் சொல்றேனா, இந்த மூணு மணிக்கு விரையறது விரையறதெல்லாம் எனக்கு தெரியும்.
கைது நடவடிக்கை எதுக்குனாக்க தேவையில்லாம பொய் செய்திகளை பரப்பி சமூக பதற்றத்தை உருவா உருவாக்க
எது தேவை எது தேவையில்லாத நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்கிறது பொய்யா? இந்த தீய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தை காக்கிற காப்பாத்துறதுக்கு இந்த திருமாவளவன் போன்ற சமூக விரோத தீய சக்திகள் முயற்சி பண்றாங்கிறேன்னா, ஏன் நாற்பத்தோரு பேர் செத்து போனது உங்களுக்கு லைட்டான விஷயமா? வராது.
பாஜக அவங்களுடைய அரசியல் விளையாட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தனியா ஒரு குழுவை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சார்.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு திங்கிங்ல கூட ஒரிஜினாலிட்டி இருக்காதா? என்டிஏ கமிட்டி போட்டா ராகுல் காந்தியும் போடணும்னு. ஏன்னா நீங்க வெளிப்படை இந்த எல்லா கட்சியும் இந்தி கூட்டம் இருக்கிறவங்க எல்லாரும் பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும்னாங்களா? ஆனா இந்தியாவில் நேபாள் மாதிரி நடக்கணுங்கிறீங்க. போலீஸ் அமைச்சரா இருக்கிற ஸ்டாலின் அவருக்கு எதிராக தான் நடவடிக்கை எடுக்கணும். You failed. இத்தனை கொலைகள் இந்த நாலரை வருஷத்துல வெட்கப்படணும். அவர் வந்து ஒரு மணி நேரம் லேட்டா வந்தார், ரெண்டு மணி நேரம் லேட்டா வந்தார்னு நொட்டாங்க சொல்ல முடியுதுல்ல உங்களால. நீங்க ஏன் பெரிய கிரவுண்ட்ல கொடுக்கல? மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை சிபிஐக்கு ஒப்படைக்கிறேன்னு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சொல்லணும். இல்லை நிச்சயமா நீதிமன்றம் அஜித்குமார் கேஸில் வழங்கிய மாதிரியா இதை நியாயம் வழங்கும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் மாவட்டத்தில் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட அந்த அரசியல் பிரச்சார கூட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. இதில் குழந்தைகள் உட்பட இருந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அரசாங்கம் போதிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இறந்துபட்டவர்கள் யார் யார் இறந்திருக்காங்க? பதினாறு பெண்கள், பதினோரு குழந்தைகள், மீதி தான் ஆண்கள். அப்போ பெண்களும் குழந்தைகளும் இறந்தார்களா கொல்லப்பட்டார்களா? ஏன்னா முதல்ல அரசாங்கத்தின் தவறு எங்கே இருக்கு? ஏன் ஒரு பப்ளிக் கிரவுண்டில் கொடுத்துருக்க கூடாது?
கொல்லப்பட்டார்களான்ற பெரிய வார்த்தையாக இருக்கு.
இல்லை, நாம் ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டில் கூட அவர்கள் கொல்லப்பட்டார்கள் சொல்கிறோம்ல. இதில் ஏன் அந்த வார்த்தை நான் பயன்படுத்துகிறேன்னா, இதில் சதி இருந்ததா? ஏன்னா காவல்துறை ஏன் அவரை ச ஒரு சந்தில், ஏன்னா இது விஜயனுடைய முதல் கூட்டம் இல்லை, ஆறாவது கூட்டம். நீங்கள் கள்ளக்குறிச்சி மாநாடுலேருந்து எடுத்துக்கிட்டால் இது ஆறாவது கூட்டம். இந்த கூட்டத்தை அந்த இருபது அடி சாலை இருக்கிற சந்தில் அனுமதிக்கலாமா? விஜய் அவர்களுடைய கட்சியை தாவேக்காவே மறுத்திருக்கணும், நாங்கள் இந்த சந்தில் நடத்த மாட்டோம்னு. எந்த அரசியல் கட்சியும் இடத்த பற்றி ரொம்ப காம்ப்ரமைஸ், இது ரொம்ப பிடிவாதமாக இல்லாமல் ஒரு காம்ப்ரமைஸாக போவாங்க. ஒத்துண்டாங்க. வந்து காவல்துறைக்கு கூட்டம் எப்படி வரும், அதை எப்படி சமாளிக்கணும்? ஏன்னா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாண்புமிகு பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கூட்டங்கள்லேருந்து திரு அத்வானிஜி அவர்களுடைய கூட்டங்கள், ரத யாத்திரைகள், இது எல்லாத்தையும் ஏற்பாடு செய்தவன். அப்போது அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னு செக்யூரிட்டி பீப்புள் பார்க்கும் பொழுது வந்து ஒரு படி மாத்திரம் இருந்தால் ஒரு வழிப்படி ஒத்துக்க மாட்டாங்க, அனதர் இதுவும் இருக்கணும். ஏன்னா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி. அப்போது அந்த மாதிரி இந்த அரசாங்கம் பொறுப்புள்ள நல்ல சிந்தனை உள்ள அரசா இந்த திமுக அரசு, பொறுப்பற்ற மோசமான ஒரு அரசாங்கம். அதனால தான் அவங்க நீங்கள் சந்தில் கொடுக்குறீங்க. அது முதல் தப்பு அரசாங்கம்.
இல்லை, எந்த ஒரு அரசாங்கமும் பொதுமக்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல.
ஏன் சொல்கிறேன், எந்த ஒரு அரசாங்கம் நினைக்க மாட்டாங்க. இது திமுக அரசுங்கிறத மறக்கப்படாது. காரணம் என்ன, நல்லவர்களே இல்லையே. நான் இதை வரிசையாக சொல்கிறேன். இவர்களுடைய போலித்தனம், இவர்கள் மக்களையே பொதுமக்களை மிரட்டுகின்ற ஒரு பாணி, இதெல்லாம் நாம் வந்து புறந்தள்ள முடியாது. ஏன்னா முதல்ல நீங்கள் கொடுத்தது அந்த மாதிரியாக இருந்தது தப்பு. ரெண்டாவது, I know the S P of Karur. ஏன்னா ரவின்னு ஒருத்தர் கரூருக்கு பக்கத்தில் இருக்கிற பேரூராட்சியினுடைய ஓட்டர், எங்கள் வார்டு பதினஞ்சாவது வார்டு பன்னெண்டு நாளாக தண்ணி இல்லைன்னு கேட்குறாரு. அப்போ என்ன நடந்தது? அந்த வார்டு கவுன்சிலர் முஸ்லீம் பெண்மணி, அவருடைய கணவர், அவருடைய சகோதரர் ரெண்டு பேர், அவருடைய தகப்பனார், இந்த நாலு பேர் போய் அந்த ரவியை இழுத்து போட்டு நெஞ்சில் மிதித்து அந்த புகழூர் பேரூராட்சி ஹாஸ்பிட்டலும் நாங்கள் இங்கே கவனிக்க முடியாது, நீங்கள் கரூர் அரசு மருத்துவமனை கொண்டு போங்க. அரசு மருத்துவமனையில் ரெண்டு நாளைக்குள்ளே நாங்கள் இவரை ட்ரீட் பண்ண முடியாது, எங்களால் காப்பாற்ற முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி கொண்டு போகிறாங்க. அப்போ நான் எஸ்பிகிட்ட கேட்குறேன், அவங்க மீது கொலை முயற்சி வழக்கு போட்டிங்களா? எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணீங்களா? இல்லைங்கிறார். ஏங்க ஒருத்தரை இழுத்து போட்டு அவர் இப்போ கிராஜுவலாக is improving.
ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ண மாட்டேன்னு சொன்னதுலேயே திமுகவோட அழுத்தம் இருந்ததா சந்தேகம் வருதுல்ல. ஏன்னா இப்போ is improving. இப்போ இன்னைக்கு நான் ரிப்போர்ட் வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அப்படி இருக்கச்ச இந்த அரசாங்கம் எல்லா விதத்திலும் மக்கள் உயிர் பற்றி கவலைப்படாமல் தங்களுடைய அரசியலை மாத்திரம் செய்யுதுங்கிறது. அந்த எஸ்பி அவர் கரவேட்டி கட்டாத, கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டாத திமுக காரர்
மக்களுடைய உயிரில் அக்கறை இருக்க போய் தான் மூன்று மணிக்கு கரூருக்கு விரைகிறாரு முதலமைச்சர் அவர்கள்.
இல்லாதவர். அதை நான் சொல்றேனா, இந்த மூணு மணிக்கு விரையிறது விரையிறதெல்லாம் எனக்கு தெரியும். நான் கேட்குறேன், இதில் கேஷுவாலிட்டி நாற்பத்தி ஒன்று இன்னைக்கு. கள்ளக்குறிச்சியில் கேஷுவாலிட்டி எவ்வளவு?
அறுபத்தி மூணு
அறுபது. சரி, மெட்ராஸ்லேருந்து கரூர் கிட்டக்கு தானே, ஏன் விரையலை? சரி, இங்கே உங்கள் கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் செந்தில் பாலாஜி கரூரில், அவர் அங்கே இருக்கார். அடேங்கப்பா, நான் பெரிய சிவாஜி லவ்வர். என்ன எங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தோக்கிற மாதிரி ஒரு மகேஷ் பொய்யாமொழி அழுக என்ன, உடனே துணை முதல்வர் அவர் பயணத்தை துபாயிலேருந்து கட் பண்ணிப்பார், முதலமைச்சர் அங்கே போவார்.
துபாயிலேருந்து
நான் கேட்குற ஒத்துரிமையை ஏன் கள்ளக்குறிச்சி போகல? இது அரசியல் லாபத்துக்காக நீங்கள் போட்ட அரங்கேற்றிய நாடகங்கிறேன்னா. இது பற்றி திமுகவோ தமிழக அரசாங்கமோ விமர்சனத்தை தடுக்கிறதுக்கு சாதாரண மக்களுடைய குரல் வலையை நெரிக்க இந்த ஜனநாயக விரோத ஃபேசிஸ்ட் டிஎம்கே கவர்மெண்ட் செயல்படலாமா? இவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த அரசாங்கத்தை பற்றி சொன்னால் இதில் ஏற்கனவே இருபத்தஞ்சி பே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களாம், மூணு பேர் கைது பண்ணியிருக்காங்களாம்.
பேர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. மூணு பேர் கைது.
எதுக்கு பண்ணுறீங்க? அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் போட்ட அருணா ஜெகதீசன் கமிட்டி அப்போ கண் துடைப்பு தானே? ஏன்னா அரசு தரப்பில் என்ன தவறுங்கிறதையும் அங்கே சொல்லணுங்கிறதுக்காக தானே கமிட்டி போட்டிருக்கீங்க.
கைது நடவடிக்கை எதுக்குனாக்க தேவையில்லாம பொய் செய்திகளை பரப்பி சமூக பதற்றத்தை உருவா உருவாக்குறாங்க.
எது தேவை எது தேவையில்லாத நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்கிறது பொய்யா? அதை பேசினா
இது திமுக திட்டமிட்டு பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜி தலையீடு இருக்கு.
நான் நான் சொல்றேன், இவங்க திட்டமிட்டாங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கத்தானே கமிஷன். இப்ப அரசாங்கம் சொல்ற கூற்று அப்படியே ஏத்துக்கணும்னா எதுக்கு கமிஷன்? அரசு தரப்புல என்ன தப்பு நடந்தது? நான் சொல்றேன், அந்த எஸ்பிஏ டிஎம்கே காரர் மாதிரி செயல்பட்டார். கையுங்களவுமா ஒரு கேஸ்ல நான் பிடிச்சி எஃப்ஐஆர் போட சொல்லி எஃப்ஐஆர் போட்டு இது நடந்தது பகிரங்கமா, மக்களுக்கு தெரியும் எப்ப அந்த சம்பவம் நடந்தது, எப்ப எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு. அப்போ அந்த மாதிரி ஒரு நிர்வாகம் தானே திமுக நிர்வாகம் தானே. நீங்க முத அந்த ரெண்டு இருபது அடி சந்த இதுக்கு அனுமதி கொடுத்ததே அரசியல் உள்நோக்கம் தானே, தப்பு தானே. அதை ஏன் நீங்க அருணா ஜெகதீசன் கமிஷன்ல யாரும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக மிரட்டுறீங்க? It's not acceptable. நான் இந்த மாதிரி சம்பவத்தை, இதை விட கோரமான சம்பவத்தை நேரில் இருந்து பார்த்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி பாரத பெருந்தலைவர் அத்வானி அவர்கள் கோயம்புத்தூருக்கு தேர்தல் பரப்புரைக்காக வரார். அப்போ அங்கே கோயம்புத்தூரில் பார்ட்டியினுடைய எலெக்ஷன் இன்சார்ஜாக இருந்த ஒரே ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர் நான் தான்.
ஓகே.
திரு சிபிஆர் அவர்கள் வேட்பாளர். அப்போது நான் வந்து அந்த கூட்ட ஏற்பாடுகளை பார்க்கறதுக்காக மேடைக்கு போயிருக்கும் பொழுது திரு சுகுமார் நம்பியார் அவர்கள் வந்து அத்வானிஜியும் நானும் ஃப்ளைட்டில் போர்டு பண்ணிட்டோம் அப்படின்னு எனக்கு தகவல் வருது. உடனே நான் வந்து, ஏன்னா அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்த டிபி ரோட்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு போக கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகும். ஆனால் ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து கோயம்புத்தூர் ஃப்ளையிங் டைம் அதை விட கம்மி. ஸோ இம்மிடியட்லி ஐ ரஷ்டு. நான் ஒரு கிலோமீட்டர் கூட போயிருக்க மாட்டேன். இந்த மாதிரி என்னோடய கார் நிறுத்தி இருந்த இடத்துல இருந்த மோட்டார் பைக் வெடித்து ஆறு பேர் இறந்து போனார்கள். நீங்கள் பார்த்தா நான் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே பதிமூணு பாம் பிளாஸ்ட். அங்கே போன உடனே அன்றைக்கி அங்கே கமிஷனராக இருந்தவர் திரு நாஞ்சில் குமரன் அவர் வந்து நான் டர்மேக்குக்கு போனோம், அத்வானிஜி ரிசீவ் பண்ணணும்னு சொல்கிறேன். அத்வானிஜியே இறங்க மாட்டார், நாங்கள் அப்படியே திரும்பி போக சொல்லிவிடுவோம் அப்படின்னு திரு நாஞ்சில் குமரன் என்கிட்ட சொல்கிறார். எனக்கு கொஞ்சம் கோபம்தான், முடிஞ்சால் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துட்டேன். அப்போது இறங்கின உடனே அத்வானிஜி, வேர் is ராஜா? இல்லை அவர் அங்கே வெளில, first I will talk to him அப்படி வந்த உடனே என்ன சொன்னார், நீங்கள் போய் ஸ்டேஜை பாருங்கள், if the stage is intact I will speak there itself. ஒரு தலைமை பண்புங்கிறது ஒரு தலைவர் லீடு பண்ணுறவர் எப்படிங்கிறத அன்றைக்கி நான் நேரில் பார்த்தவன். நான் போய் பார்த்தா அங்கே வந்து லைவ் பாம் இன்னும் டிஃப்யூஸ் பண்ணாமல் இருக்குது. அங்கே திரு ஜெயராஜ்னு சொல்லி ஒரு ஏசி சார், லைவ் பாம் பார்த்தோம் நாங்கள், ஹியூமன் பாம். அவன் வந்து அத்வானி தப்பிச்சுட்டான்டான்னு சொல்லி பக்கத்தில் இருந்த பிஜேபி ஒர்க்கரை கட்டி பிடிச்சி அவனும் இவனும் சேர்த்து போயிட்டான். முதல்ல திரு கருணாநிதி அவர்கள் இதை மறுத்தார். ஏன்னா நான் இதை அத்வானிஜிட்ட சொல்லி அத்வானிஜி ப்ரெஸ்ஸுக்கு சொன்னார். அப்போ என்ன ஆச்சு, எதுக்கு சொல்லவனே, அப்போ திருப்பி நான் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குன்னு, then we will go to hospital அப்படின்னு அட்வான்ஸ். அப்போ உடனே கமிஷனர் நாஞ்சில் குமரனும் கலெக்டர் திரு சந்தானம் அவர், அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்போ நாஞ்சில் குமரன் சொல்கிறார், we have clamped one forty four. உடனே Advani, then I am courting arrest. அதுக்கப்புறம்தான் நிர்வாகம் வந்து சென்சஸுக்கு வந்து சரி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அப்போது அந்த ஆஸ்பத்திரியில் குண்டு வச்சுருந்தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள். நீங்கள் ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளுக்குள்ளே வார்டுக்கு போகிற இடம் முழுக்க சதையும் ரத்தமும். அதில் போய் எல்லாரையும் பார்த்து பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்துக்கு ஆறுதல், பாதிக்கப்பட்டவர்கள் நேராக போய் பார்த்து இத்தனையும் பண்ணிட்டு தான் அட்வானிஜி திருச்சிக்கே கிளம்பினோம். அவரோட நானும் திருச்சி கூட்டத்துக்கு வந்தேன். ஆகவே
அப்போ தலைமை பண்பு இருக்கிறதுனால அத்வானிஜி அவர்கள் போய் பார்த்தாரு, இங்கே விஜய் அவர்கள் பார்க்கல. அதை நம்ம எப்படி எடுத்து?
நான் என்ன சொல்கிறேன், தவறு தானே. ஏன்னா அன்றைக்கி அட்வானிஜி கேட்ட கேள்வி முக்கியம். ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதிரி அடல்ஜி, அட்வானிஜி, ம மோடிஜி, அமித்ஷாஜி எல்லாரோடையும் நூற்றுக்கணக்கான ஃபங்க்ஷன்ஸ் நான் கூட ட்ராவல் பண்ணுவேன். அட்வானிஜி என்ன சொன்னார், அவர்கள் ஏன் கொல்லப்பட்டார்கள், என்ன கேட்கணும்னு தானே வந்தாங்க, அதனால் தானே கொல்லப்பட்டார்கள், அப்போ நான் அவங்கள பார்க்காம திரும்ப முடியுமா அப்படின்னு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், அதிகமாக இதுக்குள்ளே போக விரும்பலை.
ஓகே.
ஆனால் அட்வானிஜி செஞ்சு காட்டினார். அந்த இடத்துல வந்து என்ன கேட்க வந்தவங்களை கொன்று இருக்காங்க. அவர் முதல்ல நீ ஸ்டேஜை போய் பாருங்கும்போது என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னார், அவங்களோட தீவிரவாதிகளோட எய்ம் நான் பேசுறத தடுக்கணும்னு. அந்த இடத்துலயே நான் பேசினா தான் அவங்களோட பர்பஸ் டிஃபீட் ஆகும். ஆக ஒரு லீடர் எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறத நான் நேரில் பார்த்தேன். நான் இந்த விமர்சனத்தை அதோடு நிறுத்திக்கிறேன். சரி, நீங்கள் எதுக்கு கமிஷன் போட்டிருக்கீங்க? உண்மை கண்டறிய. உண்மைன்னு சொன்னால் அரசாங்கம் நினைக்கிற மாதிரியும் இருக்கலாம், எதிராகவும் இருக்கலாம்ல, அதுக்காக. அப்போ இந்த சம்பவம் இப்போ நம்ம பார்த்தோம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் கொலை வழக்கு.
அஜித்,
அங்கே முதல் சிபிஐ என்கொயரி ஒன்று கேட்டது நான் தான்.
ஆமாம், நேரடியாக போயிருந்தீங்க வீட்டுக்கு.
நேராக போயிருந்தேன் வீட்டுக்கு. சிபிஐ என்கொயரி ஒன்று ஃபஸ்ட்டு ரிக்வஸ்ட் வச்சதே, அதை நீதிமன்றம் ஏற்றது. அதனால தான் இப்போ வந்து அது ஒரு முடிவுக்கு அந்த வழக்கு வந்து கொண்டு இருக்கு. இல்லைன்னா it will would never seen the light of justice. ஆக இப்போ வந்து இந்த அரசாங்கம் என்ன மிரட்டுது, எதுக்கு இருபத்தஞ்சு பேர் கைது பண்ணுறீங்க, எதுக்கு எதுக்கு மூணு பேர் கைது பண்ணியிருக்கீங்க, எதுக்கு இருபத்தஞ்சு இது முடக்கிறீங்க அக்கௌண்ட்டை?
ஆ அங்கே சிபிஐ விசாரணை கேட்ட திரு ராஜா அவர்கள் இதுக்கு விசாரணைக்குழு அமைச்சிருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்ங்கிறாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்பயும் சிபிஐ விசாரணைக்கு அவசியம் இருக்கிறதுன்னு தெரியுது. நிச்சயமாக மத்திய அரசாங்கம் அதாவது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்னா ரெண்டு வழி தான். ஒன்று ஸ்டேட் கவர்மெண்டே கேட்கணும், இல்லை நீதிமன்றம் உத்தரவிடணும்.
நீதிமன்றம்.
அதனால நிச்சயமாக அது நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா how genuine and serious we are, அதுதான் இப்போ பல பேருக்கு அரிக்கிறது. என்னன்னா மத்திய அரசாங்கம் நாற்பது பேர் செத்ததை ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கிறதுக்கு புறந்தள்ளுறதுக்கு தயாராக இல்லை. அதனால தான் இப்போ என்டிஏ பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு இப்போ அவங்க கரூரில் இருக்காங்க. நான் உங்களோட பேசி கொண்டு இருக்கும் பொழுது அந்த குழு கரூரில் இருக்கு. இதை திருமாவளவன் போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொம்புகள்.
உள்நோக்கம் கற்பிச்சிருக்கார் அவர்.
உள்நோக்கம், இதுல என்ன உள்நோக்கம் இருக்கு? நான் கேட்கிறேன், அஜித்குமார் வீட்டுக்கு கூட நீங்க எனக்கு முன்னாடி எல்லாம் போல, எவருமே போல.
விஜயை காப்பாற்ற நினைக்குது பாஜக.
ஏடி ஏடிஎம்கே நிர்வாகிகள் தவிர வேற யாருமே போகல. இவங்க எல்லாரும் அதுக்கப்புறம் வந்தவங்க. அந்த மாதிரியா இப்போ இந்த தீய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தை காக்கிற காப்பாத்துறதுக்கு இந்த திருமாவளவன் போன்ற சமூக விரோத தீய சக்திகள் முயற்சி பண்றாங்கிறேன்னா, ஏன் நாற்பத்தோரு பேர் செத்து போனது உங்களுக்கு லைட்டான விஷயமா? Is it not a serious matter? அப்ப இதுக்கு ஒரு மத்திய அரசாங்கம் முழு பொறுப்புணர்வோடு ஒரு டெலகேஷன் அனுப்பியிருக்கு. எல்லாரும் சாதாரண அரசியல்வாதி இல்லை, எல்லாரும் சீனியர் பார்லிமெண்டேரியன்ஸ், அவங்கள அனுப்பியிருக்கு. உண்மை கண்டறியப்படணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக எதேச்சாதிகார ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் தப்பு பண்ணியிருக்கா இல்லையான்னு நீங்க போட்டிருக்கிற கமிஷன்ல வெளில வருமா? வராது.
பாஜக அவங்களுடைய அரசியல் விளையாட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தனியா ஒரு குழுவை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சார்.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு திங்கிங்ல கூட ஒரிஜினாலிட்டி இருக்காதா? என்டிஏ கமிட்டி போட்டா ராகுல் காந்தியும் போடணும்னு நான் கேட்கிறேன். எவ்வளவு மோசமான நபர்கள் இந்த காங்கிரஸ் இண்டி கூட்டணி கும்பல்ங்கிறதுக்கு. நேபாளத்தில்
ஜென்ஸ்
கலவரம் வந்தது, ஏற்கனவே பங்களாதேஷில் வந்தது. ராகுல் காந்தியும் பி சிதம்பரமும் என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க? நேபாளில் வந்தது மாதிரியா, பங்களாதேஷில் வந்தது மாதிரியா இந்தியாவில் கல இது புரட்சி வெடிக்கும்னு. நீங்கள் தானுங்க எல்லாமே அரசியல் நோக்கத்தோட. ப சிதம்பரத்தை படித்தவர், எங்கள் ஊருக்காரன், நான் மதிய மரியாதை வச்சிருந்தேன். நீங்கள் பார்த்தா எவ்வளவு மோசமான தேச துரோகிகளாக இருக்காங்க இவங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி ஆளுங்கன்னா நீங்கள் யோசிக்கணும் உள்நோக்கத்தோட. இந்த திருமாவளவன்னு அந்த லிஸ்ட்டு தான். ஏன்னா உங்களுக்கு பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும், ஆனால் இந்தியாவில் கரெக்ட் கலவரம் வெடிக்கணும்.
அமைதியை சீர்குலை
அந்த மாதிரியா இந்த இந்தி கூட்டணியை நான் சொல்கிறேன், தேச விரோத சிந்தனை உள்ள தீய சக்திகளின் கூட்டமைப்பு அவர்கள். ஏன்னா நீங்க வெளிப்படை இந்த எல்லா கட்சியும் இந்தி கூட்டம் இருக்கிறவங்க எல்லாரும் பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும்னாங்களா? ஆனால் இந்தியாவில் நேபாள் மாதிரி நடக்கணுங்கிறீங்க. அதனால உள்நோக்கம் உள்ளவர் இவர். இந்த அரசாங்கத்துக்கு மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னால் சட்டம் புதுசா கைது, வெக்கமா இல்லை? ஒரு சோஷியல் மீடியாவை முடக்கிறேங்கிறீங்க. நான் சொல்றேன், கரூர் எஸ்பி கலர்டு விஷன் உள்ளவர். அந்த ரவி கேஸில் அவர் அப்படி கலர்டு விஷனோட நடந்துட்டார். நான் பேசின பிறகுதான் எஃப்ஐஆரே போட்டார். அதனால அவரோட தலைமையில் இருக்கிற நிர்வாகம் கரூர்ல தீய எண்ணத்தோடு அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யாது அப்படி சொல்ல முடியுமா? அதனால தான் டெலகேஷன்.
விஜய் அவர்கள் கைது செய்யப்படணும்ன்ற ஒரு குற்றச்சாட்டை
நான் என்ன சொல்றேன், இதுல விஜய் தவறு பண்ணியிருக்கலாம், பட் இந்த இதுக்கு குற்றத்துக்கு அவர் காரணமா யோசிச்சு பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜேபிஆர் காலேஜ்
நானே கூட என்ன சொல்றேன், நானே தொண்ணூத்தி எட்டுல என்ன நடந்தது நேரில் பார்த்த மிக கோரமான ஒரு விஷயம். அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பிஜேபி நிர்வாகிகள் நான் தான் அங்கே இருந்தவன். அதனால நான் அதையே சொல்லியிருக்கேன், how a leader should ஆக்ட்னு. ஆனால் மீதி அவரை கைது பண்ணணுங்கிறதுக்கு அல்லது அவருடைய நிர்வாகிகளை கைது பண்ணுறதுக்கு என்ன இருக்கு? அப்படி ஒரு கால் யாரையாவது கைது பண்ணணும்னா இந்த தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட்டு போலீஸ் அமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவருக்கு எதிராக தான் நடவடிக்கை எடுக்கணும். You failed. இத்தனை கொலைகள் இந்த நாலரை வருஷத்துல வெட்கப்படணும். தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் பொறுப்பற்று நடந்து கொண்டேன்னு ஃபர்ஸ்ட் அட்மிட்டுங்கிறேன் நான். ஏன்னா ஒரு கிரவுண்டில் கொடுக்கறது, அவர் வந்து ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தார், ரெண்டு மணி நேரம் லேட்டாக வந்தார்னு நொட்டாங்க சொல்ல முடியுதுல்ல உங்களால். நீங்க ஏன் பெரிய கிரவுண்டில் கொடுக்கல? அப்போ உங்களோட நோக்கங்கள் பழுதுங்கிறேன் நான். இந்த சந்தில பெர்மிஷன் கொடுத்ததே தப்பு. அதுக்கு போலீஸ் அதிகாரிகள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ரோட் ஷோ கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே பாஜக தான்ற இதை சொல்கிறாங்கல்ல.
சொல்ற பய யாரு? சி, இப்போவெல்லாம் என்ன நடக்குது? இப்போ முதலமைச்சர் கூட இங்கே மதுரை பக்கமாக எங்கேயோ ரோடு ஷோன்னு நடத்தினார். கரெக்டு தான், அது ஷோ, வெறும் ரோடு தான் இருந்தது. அதனால அது ரோடு ஷோ அப்படி எடுத்துக்கலாம். அதனால் பாஜகனா அது இந்த நாட்டில் பதினாலு கோடி உறுப்பினர்கள் இருக்கிற கட்சிங்க, அது ரோட் ஷோ நடத்தலாம். இந்த இடத்துல நீங்கள் ஏன் அங்கே கொடுக்கல? அரசாங்கம்தான் பல்வேறு கண்டிஷன் போடுறீங்க, இருபத்தஞ்சு கண்டிஷன், முப்பது கண்டிஷன் அந்த மாதிரி போடுறீங்க. அந்த மாதிரி ஏன் ஒரு முதலமைச்சருக்கு அந்த இடத்துல கொடுப்பீங்களா நீங்கள் பொதுக்கூட்டத்துக்கு? அப்போ ஏன் இவருக்கு கொடுக்குறீங்க? அப்போ காவல்துறையின் அரசு நிர்வாகத்தின் எண்ணம் பழுதானது. அதனால இந்த அரசாங்கத்தின் தவறுகளை யாரும் அருணா ஜெகதீசன் கமிஷன்ல சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நீங்கள் இந்த மாதிரியாக மக்களை அச்சுறுத்துகிறீர்கள். ஆகவே இந்த ஃபேசிஸ்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இருபத்தி ஆறு மே மாதம் மக்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிய வேண்டியது அவசியங்கிறத இந்த உத்தரவும் கைதுகளும் நிரூபிக்கிறது.
ஓகே சார், பா
ஜனநாயக நாட்டில் இருக்க அருகதை இல்லாத அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம்.
என்டிஏ அமைத்த குழு வந்து நேரடியாக கரூரில் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அங்கே பொதுமக்களே நேரடியாக சொன்னது என்னன்னாக்க, கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு, அந்த சமயத்தில் மூஞ்சியில் முக முகமுடியெல்லாம் கட்டிக்கிட்டு க கத்தியை வச்சு அறுத்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் சொல்கிறாங்கல்ல
மக்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. பிஜேபியிலிருந்து முதல் எங்கள் மாநில தலைவரே அங்கே போனார். அதுக்கப்புறம் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை போனார். அதுக்கப்புறம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் போய் வந்தார்கள்.
நிதியமைச்சர்.
இவங்கெல்லாம் போனதில் கொடுத்த ஃபீட்பேக்கை வச்சு தான் தேசிய தலைமை பார்லிமெண்ட் டெலகேஷன் அனுப்பியிருக்கு. மக்கள் சொல்கிறதுகளை வந்திருக்கிறவங்க யாரும் not ordinary people, வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரம் படைத்த குழு. இது பேருக்கு ஏதோ உண்மை கண்டறிகிறோம்லாம் அனுப்பலை. அதனால் இது அவங்க மக்கள் கொடுத்துருக்கிற இன்புட் நிச்சயமாக வந்து எடுத்து செல்ல வேண்டிய இடத்திற்கு எடுத்து செல்லப்படும். என்னோட கோரிக்கை, மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை சிபிஐக்கு ஒப்படைக்கிறேன்னு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சொல்லணும். இல்லை நிச்சயமாக நீதிமன்றம் அஜித்குமார் கேஸில் வழங்கிய மாதிரியா இதை நியாயம் வழங்கும்,
இல்லை, ஒருவேளை திட்டமிட்டு திமுக அரசாங்கம் இந்த சம்பவத்தில் தவறு பண்ணியிருந்தால் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கு?
நிச்சயமாக எடுக்கும். அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தா என்ன. நான் அதனால தான் சொல்கிறேன்னா, ஏற்கனவே சங்கரன்கோவிலில் என்னோடய பத்திரிகையாளர் கூட்டத்தில் கேட்டிருக்கேன். அது வந்து வேணால் சில பேர் உன்னிப்பாக கவனிக்க தவறி இருக்கலாம். நான் என்ன கேட்டிருக்கேன்னா, இந்த சம்பவம் நடக்கும் பொழுது, ஏன்னா அது நடந்த உடனே ஒரு வீடியோ காட்சி பார்த்தேன் நான் சோஷியல் மீடியாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது உடல்கள் குற்றுயிரும் கொலை உயிருமாக இருக்கிற ஒரு பெரிய பகுதி அந்த இதில் வீடியோவில் சோஷியல் மீடியாவில் வந்தது. அந்த சமயத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ கிளிப்பிங்ஸ் அருணா ஜெகதீசன் கமிட்டியும் அதை வாங்கி கேட்டு வாங்கணும். அதை வந்து மத்திய அரசாங்கம் ஏற்கனவே மாநில அரசுல அறிக்கை கேட்டிருக்கு, அதை இன்னும் கொடுக்கல மாநில அரசு.
ஓ, கொடுக்கல.
ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரியா குரல் வலையை நெரிக்கிற வேலையில் ஈடுபடுது. நான் அதில் எதுக்காக அந்த வீடியோ வேணும்னு கேட்டிருக்கேன். அப்போதான் கூட்ட நெரிசலில் மிதிபட்டார்களா மிதிக்கப்பட்டார்களா அப்படிங்கிறது தெரியும். அங்கே இருந்தது யார், எந்த மாதிரி. ஏன்னா இறந்து போனதில் இருபத்தி ஏழு பேர் குழந்தைகள் அல்லது பெண்கள். பலவீனமானது எங்க பலவீனமான செக்ஷன் இருக்கோ அங்க நெரிசல் உண்டாக்கப்பட்டதா தெரியணும் இல்லை. ஏன்னா உண்மை கண்டறியும் கமிஷன் அப்படின்னா உண்மை எதா வேணா இருக்கலாம். அதனால நான் என் சந்தேகங்களை அன்னிக்கே இருபத்தி எட்டாம் தேதியே நான் வந்து இது நடந்தது இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு காலையில் சங்கரங்கோவிலில் என்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் சொல்லியிருக்கேன். அந்த காணொளி காட்சிகள், இந்த சம்பவம் நடந்த இடம், எந்த இடத்துல நூறு பாடிஸ் இறந்தது, அடிபட்டது எல்லாம் இருந்ததோ அந்த இடத்தோட வீடியோ அரசாங்கம் கொடுக்கணும். அரசாங்கத்தை அது இருக்காதா என்ன? இருக்கும். இவங்க என்ன மறைச்சாலும் சாவி துவாரத்திலேருந்து எடுத்த ஒரு வீடியோ திருப்பவனத்தில் அஜித்குமார் வழக்கில் உண்மை கொண்டு வந்தது இல்லை.
அஜித்குமார் கேஸ்.
இந்த whole video should be shown to public. இந்த அரசாங்கத்துக்கு மறைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, நாங்கள் சரியாக தான் நடந்தோம்னா காட்டு, மக்களுக்கு தெரியட்டும்.